அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில் பணம்னா பிணமும் வாயை திறக்கும் சொல்லுவாங்க. பாசம், அன்பு, காதல், கௌரவம், தன்மானம், பெயர்ப்புகள் இவை அனைத்தையுமே அந்த காசு பணத்தை கொடுத்தா தான், இல்லை நம்மக்கிட்ட இருந்தால் தான் இது அனைத்தும் நமக்கு கிடைக்கும். இதை மறுக்க முடியாத உண்மை. இந்த கலியுகத்திலும் இதுதான் நிஜம். அப்படிப்பட்ட அந்த பணமானது நம்ம கைக்கு எப்படி வரும், யார் மூலமாக வரும், யார் அந்த பண விஷயத்தில் நமக்கு நன்மை செய்வா, எந்த வழியில் வரும் அப்படின்றத இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். உங்களுடைய நட்சத்திரப்படி பண வாசலுடைய ரகசியத்தை இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவு ஃபுல்லாக பாருங்க. இல்லை நம்ம சேனலில் ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் Guru அதிசார பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலில் போய் பாருங்க. மேலும் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. உணர்ந்த நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, தான தர்ம மத வழிபாடு சமூக சேவை தொண்டு இதனுடைய தொடர்பு ஆர்வம் கண்டிப்பாக இருக்கக்கூடியவர்கள் தனுசு ராசியில் பிறந்தவங்க. அதில் பூராட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு மட்டும் விதிவிலக்கு இல்லை, நீங்களும் அதே குணத்தோடு இருக்கக்கூடியவர்கள் தான். தான தர்மம், சேவை, ஆன்மீகம், மத வழிபாடு போன்றவற்றில் ஈடுபாடு கண்டிப்பாக உங்களிடம் இருக்குது. இருந்தாலும் கூட பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை எப்போதுமே தேரோட்டம் மாதிரி தான். பல இடங்களுக்கு போய் சுற்றி கடைசியில் ஒரு இடத்துக்கு வந்து நிற்பீங்க. அப்படித்தான் உங்களுடைய இல்லற வாழ்க்கையும் சரி, வேலை தொழிலும் சரி, அடிக்கடி இடம் மாறுவது அல்லது வேலை தொழிலுக்காக போராடுவது. Pooradam ஊராடும் சொல்லுவாங்க. அப்படின்னா நிறைய ஊர்களுக்கு நிறைய வேலைகளுக்கு அடிக்கடி மாற்ற வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். வேலையோ அல்லது ஊரோ மாற வேண்டிய வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. பயணம் அதிகமான முறையில் இருக்கும் வாழ்க்கையில். அப்படிப்பட்ட உங்களுக்கு அந்த பணம் செல்வாக்கை ஈர்த்து கொடுக்கக்கூடியவர்கள் யார் யார்? முதல்ல உங்களுடைய பூராட நட்சத்திரத்துக்கு அடுத்ததாக வரக்கூடியது உத்திராட நட்சத்திரம். இந்த உத்திராட நட்சத்திரம் சூரிய பகவானுக்குரிய நட்சத்திரம். சூரியன் பகவானுக்குரிய பிற நட்சத்திரங்களும் இருக்குது. அது கிருத்திகை மற்றும் உத்திரம். அப்போது கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு உறவாக அமைஞ்சாலும் நண்பர்களாக அமைஞ்சாலும் இவங்க மூலமாக பெரிய அளவு பண ரீதியான நன்மை உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வேலை, உங்களுக்கு அமையக்கூடிய தொழில், உங்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை, உங்களுக்கு அமையக்கூடிய சொத்து விஷயங்கள், இதில் இவருடைய உதவி கண்டிப்பான முறையில் இருக்கும். இவங்க தலையிட்டால் அதில் பெரிதளவு நன்மைகள் உண்டு. மேலும் நீங்கள் ஒரு சொத்து வாங்க போகிறீங்க, ஒரு வேலைக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறீங்க, அல்லது தொழில் ரீதியாக முயற்சி பண்ண போகிறீங்கன்னா இந்த நட்சத்திரங்கள், அதாவது உத்திராடம், உத்திரம், கிருத்திகை, இந்த நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய நாளன்று நீங்கள் அந்த முயற்சி ஈடுபட்டால் பன்மடங்கு அது வெற்றியை கொடுக்கும். அதுபோல் பணத்தை எதிர்பார்க்க போகிறீங்க, பணத்தை வாங்க போகிறீங்க, பேங்கில் ஒரு லோன் அப்ளிகேஷன் போட போகிறீங்கன்னா இந்த நட்சத்திர நாளைக்கு செஞ்சீங்கன்னா அது 100% உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும்.
இந்த நட்சத்திரம் வருகின்ற நாளன்று உங்கள் கைக்கு பண வரவை வர வைக்கக்கூடிய சூழலில் காலமும் சந்தர்ப்ப சூழ்நிலையும் கண்டிப்பான முறையில் இருக்கும். வாய்ப்பை பயன்படுத்தி. மேலும் இந்த கிருத்திகை நட்சத்திரம், அதாவது உத்திராட நட்சத்திரம், இதற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன். சூரியனுக்குரிய ராசின்னு பார்த்தா சிம்மம். அப்போது தனுசு ராசிக்காரங்களுக்கு, பூர நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு, இந்த சிம்ம ராசியில் பிறந்தவங்க வாழ்க்கையில் இருந்தால் நிச்சயம் அவர்கள் மூலமாக பல காரியங்கள் நீங்கள் ஜெயிக்கப் போவது உறுதி. ஓகேங்களா? ஸோ சிம்ம ராசியோ சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்க உங்களோட இருந்தால் அவங்களையும் மிஸ் பண்ணிடுறாங்க. இந்த 4 பேர், அதாவது கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் மற்றும் சிம்ம ராசி, இந்த 4 விஷயத்தில் பிறந்தவர்கள் உங்கள் வாழ்க்கையில் இருந்தால் நிச்சயம் அவருமா பண வரதம் உண்டு. மேலும் பூராட நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு தந்தை வழி சொத்துக்கள் அல்லது உங்களை விட பெரிய அதிகாரத்தில் பதவியில் இருக்கக்கூடியவர்களுடைய பழக்க வழக்கங்கள் நேரடியாக ஏற்பட்டு அவர்கள் மூலமாக பெரிய நன்மை கிடைப்பது, அரசாங்கத்தின் மூலமாக நன்மை கிடைப்பது கண்டிப்பாக உண்டு. இப்போ அரசாங்கத்தின் வழியிலையோ அல்லது தந்தையின் வழியிலையோ ஏதோ ஒரு ஆதாயம் நீங்கள் கண்டிப்பாக பெறுவீங்க. தந்தை வழி உறவுகளோடு நல்ல பழக்க வழக்கங்கள் வைத்துக்கொள்வது நல்லது. அரசு வேலை பார்ப்பவர்களோடு பழக்க வழக்கங்கள் வைத்துக்கொள்வது நல்லது. அல்லது அரசியல் சம்பந்தப்பட்ட தொடர்போடு இருக்கக்கூடியவங்களோடு நெருங்கி பழகுவது ரொம்ப நல்லது. அப்படிப்பட்டவர்களுடைய பழக்க வழக்கங்கள் கிடைச்சா அதை பயன்படுத்திக்கிங்க. அவங்க மூலமாக பெரிதளவு உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்கும். ஓகேங்களா? மேலும் வாரத்தில் முதல் நாளாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சிவ வழிபாடோ அல்லது பெருமாளுடைய வழிபாடோ தவறாமல் பண்ணுகின்ற பொழுதோ உங்களுக்கு பண ரீதியான பிரச்சனை நீங்கும். பணம் மட்டுமல்லங்க, உறவுகள் ரீதியான பிரச்சனையும் நீங்கும். உங்களுக்கு ஒரு முக்கியமான ப்ரொமோஷன் வேணும், ஒரு பதவி வேணும், நீங்கள் ஒரு முக்கியமான நிறுவனத்தில் தலைமை பொறுப்பேற்றுக்கணும், அந்த மாதிரி ஒரு பதவி போட்டிக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரியனுடைய வழிபாடு தவறாமல் பண்ணுங்க. சூரியனுக்கு செந்தாமரை மலரால் அர்ச்சிக்கவும், செந்தாமரை மலர் சாற்றி வணங்கும் பொழுதும் பெரிதளவு நன்மை கிடைக்கும். அதுவும் குறிப்பிட்டு ஞாயிற்றுக்கிழமை காலையில் வரக்கூடிய 6 to 7 சூரிய ஓரையில் இதை செய்யுங்க, பெரிதளவு நன்மை கிடைக்கும். சரிங்களா? தவறாமல் இதை நீங்கள் பண்ணிக்கங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கம்.